அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். ஒரு வித்தியாசமான ஒரு கேள்வி வந்து நேற்று வந்து வந்திருந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் மாடு வந்து சினையாக இருக்குது, முதல் நாள் வந்து சாணி கெட்டியாக போட்டுச்சு, இப்போ சாணி வந்து இலகுவாக போடுது, இதை வச்சு அது ஆண் கன்றா பெண் கன்றா அப்படின்னு கண்டறிய முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. விஞ்ஞானபூர்வமாக பார்த்தீங்க அப்படின்னா அல்ட்ரா சோ சோனோகிராஃபி பயன்படுத்தினா மட்டும்தான், அதாவது ஸ்கேன் பண்ணுறோம் இல்லையா, ஸ்கேன் பயன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது ஆணா பெண்ணான்னு நீங்கள் பார்க்க முடியும். மாடு வந்து நீங்கள் செனை செக் பண்ணும்போது கை போட்டு பார்த்தா கூட அது ஆணா பெண்ணான்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் சாணத்தை வச்சு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு விடை முடியாது அப்படின்றது தான். நன்றி, வணக்கம்.